வணக்கம். இந்த வீடியோலையும் உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றி தான் கதைக்க போறேன். நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட வீடியோ ஒன்றில் யாழ்ப்பாணத்தை தேசிய மக்கள் சக்தி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கைப்பற்றி கொள்றதுக்கு அதிதீவிரம் காட்டுது என்பது பற்றி கதைச்சிருப்பேன். அதே நேரத்தில் இப்படி தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி கொள்றதுக்கு ஏன் அதிதீவிரம் காட்டுது என்பது பற்றியும் அதற்கான காரணங்களையும் விளக்கி இருப்பேன். இந்த வீடியோல யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியே ஒரு பிரதேச சபை பிரிவை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி கொள்றதுக்கு தீவிரம் காட்டி வருது. அது வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற வவுனியா வடக்கு பிரதேச சபை. வவுனியா வடக்கு என்றால் எங்கள் அநேகமான ஆட்களுக்கு தெரியாது. நெடுங்கேணி என்றால் தெரியும். நெடுங்கேணிக்கே அண்டிய கிராமங்களை உள்ளடக்கித்தான் வவுனியா வடக்கு பிரதேச சபை எல்லைப்படுத்தப்பட்டிருக்கு. வவுனியா வடக்கு என்பது தமிழர்களுடைய மரபு வழி அரசியல் வரலாற்றில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம். அதாவது வவுனியா வடக்கு என்பது வடமாகாணத்தின் தென் எல்லையாக அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் அனுராதபுரத்தின் வடக்கு எல்லையாகவும் அமைஞ்சிருக்கு. அனுராதபுரத்தையும் வவுனியா வடக்கையும் இயற்கை தான் பிரிச்சிருக்கு, இயற்கை தான் எல்லையிட்டிருக்கு. வனம், சிறு நதிகள், மலைகள் எல்லாமே சேர்ந்து வவுனியா வடக்கையும் அனுராதபுரத்தையும் பிரிச்சிருக்கு. இன்னொரு அர்த்தத்துல சொல்றதுன்னு சொன்னால் சிங்களவர்களுடைய தேசத்தையும் தமிழர் தேசத்தையும் பிரிச்சு நிற்கிறது வவுனியா வடக்கு தான். எனவே தமிழர்கள் தமிழர்களுடைய தாயக நிலத்தின் இறுதி அந்தமாக வாழ்ற பகுதி எதுன்னு சொன்னால் வவுனியா வடக்கு. இப்படி தமிழர்களின் வரலாற்றில் முக்கியத்துவம் பெற்ற வவுனியா வடக்கு தேசிய மக்கள் சக்தி மட்டும்தான் கைப்பற்றி கொள்ள அதிதீவிரம் காட்டுதா என்ற கேள்வியை கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஆட்சியாளர்கள் இந்த விடயத்தை ஆரம்பிச்சு வச்சினோம். அதாவது வவுனியா வடக்க சிங்களமயப்படுத்துறது. அதன்படி அவர்கள் பல சிங்கள குடியேற்றங்களை உருவாக்கினார்கள், சிங்கள கிராமங்களை உருவாக்கிச்சினோம். அதே மாதிரி அந்த பகுதிகளில் புதிய கிராமங்களை உருவாக்கி சிங்களத்துல பெயரும் வச்சவர். ஏற்கனவே வவுனியா வடக்கில் இருந்து தமிழ் கிராமங்கள் பல, பண்ணைகள் பல இந்த சிங்கள கிராமங்களுக்குள் உள்ளடக்கப்பட்டன. தெற்கில இருந்து குறிப்பாக அம்பாந்தோட்ட, காலி, மாத்தர போன்ற பகுதிகளில் இருந்து சிங்கள மக்களை அழைச்சி வந்து இந்த பகுதிகளில் குடியேற்றியும் இருக்கிறார். தெற்குல என்ன மாதிரியான ஆட்சி மாற்றங்கள், குழப்பங்கள் நடந்தாலும் வவுனியா வடக்க அபகரிக்கிற வேலையில எல்லா அரசுகளுமே ஒரே மாதிரியான நடைமுறையைத்தான் பின்பற்றிச்சன. இந்த குடியேற்ற செயற்பாடுகளுக்கு அரச திணைக்களங்கள் பெரும் துணையாக இருந்தன. மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, தொல்லியல் திணைக்களம், பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, மேலும் பல அரசு சார்பற்ற நிறுவனங்கள், வங்கிகள் எல்லாமே இந்த சிங்களமயமாக்கல் செயற்பாடுகளுக்கு அதிக ஆர்வம் காட்டின, அக்கறை காட்டின, நேரடியாகவும் திரைமறைவாகவும் செயற்பட்டன. இப்படி வவுனியா வடக்குல சிங்களவர்களை குடியேற்றதன் ஊடாக அனுராதபுர மாவட்டத்தினுடைய எல்லையை விஸ்தரிக்க முடியும். அத்தோடு தமிழர்களுடைய அந்த தாயக கோட்பாட்டையும் சிதைக்க முடியும். வடக்கின்ற தென்னெல்லையாக இருக்கிற வவுனியா வடக்க சிங்களமயப்படுத்திவிட்டால் தமிழருடைய அந்த மரபு வழி தாயக கோட்பாட்டினுடைய அடிப்படையே தகரும், அந்த சிந்தனையே தகரும், அழியும். எனவே வவுனியா வடக்க சிங்களமயப்படுத்துறதுக்கான அரசியல் நோக்கம் இதுதான். இந்த பின்னணியில தான் தெற்கில ஆட்சி பீடமர்ற எல்லா அரசுகளுமே வவுனியா வடக்க சிங்களமயப்படுத்த துடிச்சு கொண்டிருக்கு.
2010க்கு பிறகு அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து படிப்படியாக பல சிங்கள குடும்பங்கள் குடியேற்றப்பட்டிருக்கணும். அந்த வரைபடத்தை எடுத்து பார்த்தால் தெரியும், இன்றைக்கு வவுனியா வடக்கின் மத்தி வரைக்கும் அந்த குடியேற்றங்கள் விஸ்தரிக்கப்பட்டிருக்கு. இது ஒருவருடைய ஆட்சி காலத்தில் தான் நடந்தது என்று சொல்ல முடியாது. மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலும் நடந்ததுதான், மைத்திரிபால சிறிசேன அவர்களுடைய காலத்திலும் நடந்ததுதான், இப்போதும் நடந்து கொண்டுதான் இருக்கு. எனவே அவர்களை பொறுத்த வரைக்கும் வவுனியா வடக்கை சிங்களமயப்படுத்துறது என்பது ஒரு பொது கொள்கை. அந்த பொது கொள்கையை தான் தேசிய மக்கள் சக்தியும் நடைமுறைப்படுத்த விளையுது. அதுக்காக தான் இந்த தேர்தலில் எப்படியாவது வவுனியா வடக்கு பிரதேச சபையை கைப்பற்றி கொள்ள வேணும் என்று தேசிய மக்கள் சக்தி தீவிரம் காட்டி நிற்கிறது. அவர்களுடைய திட்டத்தின்படி வவுனியா வடக்க தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுமாக இருந்தால் அவர்களுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது மிக இலகு. இப்போது பட்டிக்குடியிருப்பு வரைக்கும் வந்திருக்கிற சிங்கள குடியேற்றத்தை கனகராயங்குளம் வரைக்கும் கொண்டு வரது பெரிய கஷ்டமானதாக இருக்காது. வவுனியா வடக்க நிர்வகிக்கிற மிக முக்கியமான நிர்வாக கூறு ஒன்று சிங்களமயப்படமாக இருந்தால் அவர்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறது, பிரேரணைகளை முன்வைக்கிறது, அபிவிருத்தி திட்டங்களை முன்னுக்கு கொண்டு போறது, குடியேற்றங்களை நடத்துறது எல்லாமே மிக இலகுவானது. எனவேதான் இந்த சிங்களமயமாக்கல் செயற்பாடுகளை தீவிரப்படுத்துறதுக்காக வவுனியா வடக்க தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றிக் கொள்றதுக்கு தீவிரம் காட்டுது. தெற்கில் ஆட்சி பீடமேற எல்லா ஆட்சியாளர்களுமே வவுனியா வடக்க கைப்பற்றுறதுல அதிதீவிரம் காட்டுச்சினம், குடியேற்றத்துல தீவிரம் காட்டுச்சினம். ஆனால் அது அதிக அளவில் வெற்றி அளிக்கையில சில கிராமங்களை கைப்பற்றதோட குடியேற்றதோட அது தடைப்பட்டு இருந்தது. ஆனால் இப்போது உருவாகி இருக்கிற மாற்றம், இந்த மாய மாற்றம் அந்த தீவிரத்தை சாத்தியப்படுத்தி விடுமோ என்ற ஒரு ஐய நிலை தான் உருவாகி இருக்கு. அடுத்து தேசிய மக்கள் சக்தி வவுனியா வடக்க கைப்பற்றி கொள்றதுக்கு தீவிரம் காட்டுறதுக்கான காரணம் பௌத்தமயமாக்கல். ஏற்கனவே வவுனியா வடக்குல இருக்கிற மரபு வழி வழிபாட்டிடங்கள் பல தொல்லியல் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழே போயிருக்கு. ஏற்கனவே வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் கோயில அங்க வாழ்ற மக்களே வழிபட முடியாத ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கு. சிவராத்திரியை கூட பகல் ராத்திரியாக செய்ய வேண்டிய ஒரு நிலைமை தான் அங்க உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தமிழர்களுடைய வழிபாட்டு உரிமையை மறுக்கிற மாதிரி அழிக்கிற மாதிரியான வேலை திட்டங்கள் பல வவுனியா வடக்குல மேற்கொள்ளப்படுது. ஆனால் சம நேரத்துல ஊஞ்சால் கட்டியில் இருக்கிற காஞ்சூரமோட்டை பகுதிக்கு கலாபோகஸ்வெவ என பெயர் மாற்றி அங்க பிரம்மாண்டமான பௌத்த விகாரை அமைக்கப்பட்டு வருது. மறுபக்கம் தமிழர்கள் மரபு வழியாக வழிபட்டு வந்த வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் கோயில் மர்ம நபர்களால் இடித்தளிக்கப்பட்ட போதும் அந்த குற்றவாளிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தங்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக போராடினவர்கள் தான் திருப்பி திருப்பி கைது செய்யப்படுற ஒரு நிலை அங்க இருக்கு. இதே மாதிரி வவுனியா வடக்குல இருக்கிற பல மரபார்ந்த ஆலயங்களுக்கு பிரச்சனை இருக்கு. குறிப்பாக நொச்சியடி ஐயனார் ஆலயம், வன்னியில வாழ்ற எல்லா மக்களுக்குமே நொச்சியடி ஐயனார் ஆலயம் பற்றி தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு அந்த ஆலயம் கூட தொல்லியல் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழே போறதுக்கான ஆபத்தை எதிர்கொண்டிருக்கு. இப்படி தமிழர்களுடைய வழிபாட்டிடங்கள் வவுனியா வடக்குல இன்றைக்கு வழிபட முடியாத ஒரு இக்கட்டு நிலையில சூழல்ல சிக்கி இருக்கிற சம நேரத்துல மறுபக்கமாக பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகள் அதிகரிச்சிருக்கு என்றுதான் சொல்ல வேணும். எல்லா பக்கங்களிலும் பௌத்த விகாரைகள் அமைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கு. இந்த பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டால் தான் அங்கே சிங்கள மக்களை குடியேற்ற முடியும். பௌத்த பிக்குகளை ஆதரிக்கவும் பௌத்த விகாரைகளை பராமரிக்கவும் சிங்கள மக்கள் தேவை என்பதை காரணம் காட்டி அங்கே சிங்கள மக்களை குடியேற்றலாம். இத்தகைய செயற்பாடுகளுக்கு வவுனியா வடக்கு பிரதேச சபை தமிழர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் அது தடையாக அமையும். வவுனியா வடக்கு பிரதேச சபை சிங்களவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் போகுமா இருந்தால் பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகளுக்கு எந்த தடையும் ஏற்படாது. அவர்கள் தாங்கள் நினைச்சதை செய்து கொண்டு போகலாம். இந்த பின்னணியில தான் வவுனியா வடக்க தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றிக் கொள்றதுக்கு தீவிரம் காட்டி வருது. வவுனியா வடக்குல தேசிய மக்கள் சக்தி இருக்கிற சாதகமான விஷயம் என்னன்னு சொன்னால் வாக்காளர்கள் தான். வவுனியா வடக்கு பிரதேச சபையானது 14 வட்டாரங்களை கொண்டது. மொத்தமாக 15,088 வாக்காளர்கள் அங்கே இருக்கிறார். இதுல 4 வட்டாரங்கள் முழுக்க முழுக்க சிங்களவர்களால் ஆனது. நான் ஏற்கனவே சொன்னேன், 2010ஆம் ஆண்டிலிருந்து வவுனியா வடக்குல சிங்களவர்களை குடியேற்றி புதிய கிராமங்களை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொல்லி, அதுல 4 கிராமங்கள் 4 வட்டாரங்களாக அடையாளப்படுத்தப்பட்டு வவுனியா வடக்கோட இணைக்கப்பட்டிருக்கு. அந்த 4 வட்டாரங்கள்லையும் 3786 சிங்கள வாக்காளர்கள் இருக்கிறார். அவர்கள் 4 உறுப்பினர்களை தெரிவு செய்வினர். இங்கால மீதி 10 உறுப்பினர்களையும் மிச்சமாக இருக்கிற வாக்காளர் எண்ணிக்கையான 11,302 பேரும் தெரிவு செய்வினர். எனவே சிங்களவர்கள் மொத்தமாக 4 உறுப்பினர்களை வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கு தெரிவு செய்ய, மீதி 10 உறுப்பினர்களையும் தமிழர்கள் தெரிவு செய்ய போயினர். நான் சொன்ன இந்த 4 சிங்கள வட்டாரங்களுமே எந்த காலத்திலும் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்காது. அது போரால் ஏற்பட்ட அழிவுகளுக்கான நிவாரணம், சமுர்த்தி மாதிரியான நிவாரணங்கள் போன்றவற்றுக்கு தான் வவுனியா வடக்கோட சேர்க்கப்படும். மற்ற மாதிரியான உதவி திட்டங்கள், அரசாங்கத்தின் கவனிப்புகள் இதுக்கு எல்லாமே அனுராதபுரத்தோட சில நேரம் சேர்க்கப்படும், பதவியாவோட சேர்க்கப்படும். அதே மாதிரி இப்ப புதுசா மணலாத்துல உருவாக்கி இருக்கணும் சம்பத்துன்னு ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு, அந்த பிரதேச செயலாளர் பிரிவோடையும் அப்பப்போ இணைச்சு கொள்ளப்படும். ஆனால் தேர்தல் என்று வந்தால் மட்டும் இந்த 4 வட்டாரங்களும் அல்லது 4 கிராமங்களும் வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளுக்குள்ள உள்ளடக்கப்படும். ஏனென்றால் வவுனியா வடக்குல சிங்களவர்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை காட்ட வேணும், வச்சிருக்க வேணும். இந்த நோக்கத்துக்காக தான் அதை வவுனியா வடக்கோட நாளையும் சேர்த்து வச்சிருக்கிறேன். இதுல இருக்கிற சிக்கல் என்னன்னு சொன்னால், இந்த 4 சிங்கள வட்டாரங்கள்ல இருக்கிற வாக்காளர்கள்ல யாருமே தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க போறதில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க சிங்கள கட்சிகளுக்கு தான் வாக்களிப்பார்கள். அந்த கிராமங்கள்ல இருக்கிற அநேகமானாக்கள் ஏற்கனவே ஜேவிபியினுடைய தீவிர ஆதரவாளர்கள். எனவே அவர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தான் வாக்களிப்பினர். இந்தியாவில இருக்கிற 10 வட்டாரங்களையும் சேர்ந்த 11,000 சொச்சம் வாக்காளர்கள் தான் 9 கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கு. ஏன்னா அங்க 9 கட்சிகள் போட்டியிடுது. இவர்களுடைய வாக்கு, அதாவது இந்த 11,000 சொச்சம் வாக்கும் சிதைய போகுது. சிதையுமாக இருந்தால் அவர்கள் 4 பேரும் பாரத உறுதி. இங்கே இருந்து போறது எல்லாமே சிதஞ்சு சிதஞ்சு போகுது. ஒரு கட்சியை தலைமை தாங்கி அல்லது ஒரு கட்சியினுடைய உறுப்பினர்களாக வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கு போறது அரிதாக போகுது. ஏன்னா இங்கே ஏற்கனவே சிதைவு நடக்க போகுது. இப்படி தமிழர்கள் தரப்புல உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு போற சிதஞ்ச ஆட்கள்ல சில பேரை இழுத்தெடுத்து அங்கால இருக்கிற அந்த 4 பேரும் சேர்ந்து சிங்களவர்கள் சார்பான அல்லது சிங்களவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அல்லது தீர்மானம் செய்யக்கூடிய வகையிலாக வவுனியா வடக்குல தங்களுடைய ஆட்சியை அமைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சிங்களவர்கள் சார்பான ஒரு ஆட்சி வவுனியா வடக்கு பிரதேச சபையில அமையும் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன ஆபத்துக்கள் எல்லாமே வவுனியா வடக்கு நடக்கும். அது இப்போ நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த 5 வருஷத்துல அந்த ஆபத்துக்கள் இன்னும் அதிகமாக நடக்கும், அதிகமான வேலை திட்டங்கள் நடந்து முடியும். இதை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. வவுனியா வடக்குல தீவிரமாக தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு அங்கே இருக்கிற மக்கள் வாக்களிக்கிறதா. ஏற்கனவே வவுனியா வடக்கு நடக்கிற பல்வேறு விதமான ஆக்கிரமிப்பு செயற்பாடுகளுக்கு எதிராக, சிங்களமயமாக்கல் செயற்பாடுகளுக்கு எதிராக, பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகளுக்கு எதிராக போராடின தரப்புகள் இந்த முறை தேர்தலில் நிக்கினம். அவை தமிழ் தேசிய கட்சிகள் சார்ந்து தேர்தலில் போட்டியிடினம். எனவே இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளின் போது எதிர்ப்பு குரல் காட்டி சிறைக்கு போய் வந்த பலரும் இந்த தேர்தலில் நிக்கணும். அவர்களுக்கு மக்கள் வாக்களித்தால் அவர்கள் இந்த பிரதேச சபைக்கு உறுப்பினர்களாக வருவினம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் வாக்களிக்காமல் குறைஞ்சபட்சம் 8 உறுப்பினர்களையாவது குறித்த தமிழ் தேசிய தரப்பிலிருந்து மக்கள் தெரிவு செய்து வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கு அனுப்பினால் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும். அவர்களுக்கு ஏற்கனவே வவுனியா வடக்குல நடந்திருக்கிற ஆக்கிரமிப்புக்கு எதிராக, அபகரிப்புக்கு எதிராக போராடின அனுபவம் உண்டு, சிறைக்கு சென்ற அனுபவங்கள் கூட உண்டு. எனவே அவர்கள் நம்பிக்கையாக தொடர்ந்தும் அங்க நடக்கிற ஆக்கிரமிப்புக்கு அபகரிப்புக்கு எதிராக குரல் கொடுப்பார்கள். ஆகவே இந்த ஆபத்தை விளங்கிக் கொண்டு வவுனியா வடக்கு பிரதேச சபையை ஒரு தமிழ் தேசிய கட்சியிடம் வழங்க அங்கு வாழ்ற மக்கள் தயாராக வேணும். தமிழ் தேசிய கட்சிகள் வவுனியா வடக்க ஒரு 5 வருஷத்துக்கு வச்சிருந்தாலே அந்த நிலத்தினதும் அந்த மக்களினதும் அந்த நிலத்தின் மரபு வழி வரலாற்றினதும் அச்சு பிசகாமல் அபிவிருத்திகளை முன்னெடுக்க முடியும். அந்த அபிவிருத்தியின் விளைவாக அந்த நிலம் தொடர்ந்தும் தமிழர் நிலத்தோடு தக்க வைக்கப்படும். இந்த ஆபத்தை விளங்கிக் கொண்டு வவுனியா வடக்கு மக்கள் தங்களால் ஆன ஜனநாயக கடமையை செய்ய வேண்டும். நன்றி.